ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம அல்லுக்குட்டிக்கு மூணு பாய் ஃப்ரெண்ட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, நல்லா செம க்யூட்டாக இருக்கான்ல, நல்லா ஹைட் அண்ட் வெயிட்டு. பாருங்க, ஆளை பாருங்க, நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்கான். இந்த உட்காந்துருக்கா பாருங்க. ஏன்டி அநியாயம் பண்ற?
எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு?
ம் ஒவ்வொரு ஆளா இழுத்துட்டு வர நீனு ரொம்ப பண்ற அல்லுமா நீ.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
இனிமே நீ வெளியில போகக்கூடாது. எல்லாரையும் வீட்டுல கொண்டு வந்து விட்டுட்டு சாப்பாடு இல்லாம இப்ப நக்கிட்டு உட்காந்துருக்க நீ எங்க எங்கன்னுக்கிட்டு. உனக்கு ஒன்றும் கிடையாது போ, உனக்கு கிடையாது. யார் இது எல்லாம் அடிச்சுட்டு விடுறதுக்கா வீட்டுல? ம் அவன் எங்க போனாடி அவன்? நெய்னா நெய்னா ஆள் இருக்கிற இடம் தெரியல, ஓடிட்டான் இவன்.
இவனுக்கு என்ன பேரு?
அவன் நெய்னா பையங்க அந்த டுபாக்கூர் பையன் எங்க ஓடனான்னு தெரியல, பாத்ரூம் போயிருக்கான். அங்க லாஸ்ட்ல நிக்கிறான். அல்லுமா உன் கலர்லயே ஒரு ஆளை சூஸ் பண்ணிட்ட. என்னது இது? கண்ணை மூடி மூடி திறந்தா என்ன அர்த்தம்? சாரிமாங்கிறியா? இந்த சாரியும் வேணாம் பூரியும் வேணாம், ஒழுங்கு மரியாதையை இவனை பேக்கப் பண்ணி அனுப்பி விட்டுரு. எத்தனை பேர் தான் உட்காந்து வீட்டுல உட்காந்துக்கிட்டு ஒரே சண்டை போடுறதுக்கா? என்னால முடியாது. நோந்துக்கிட்டா டேய். இவன் இப்பதான் காலைல உழுந்து உழுந்து எழுந்துச்சு. நீ உள்ள போயிருப்பா, உள்ள போ, உள்ள போ, போ உள்ள போ. டேய் நீ யாருடா? நீ வச்ச சோறு முழுசா தின்ட்டியடா. எல்லாம் சோத்துக்கு வீங்கின பயலா இழுத்துட்டு வரியடி. பாத்தீங்களா? ம் என்ன இப்படி இருக்காங்க எல்லா பயலும் பாருங்களா. எவ்வளோ டச் பண்ண விட்றாண்டி. தாடியெல்லாம் வச்சிருக்கான், பட்டு கேட்டு இருக்கும்ல, மீச வச்சிருக்கோம் பட்டு கேட்டு. இவன் ஆக்சுவலா தாடி வச்சிருக்கான் பாருங்க. ஃப்ரண்ட் பேஷனை காமிங்கடி. ரொம்ப பசியில இருக்கான்னு நினைக்கிறேன். இழுத்துட்டு வந்திருக்காங்க. வாடா வாடா, எங்க வீட்டுல எங்க அம்மா சாப்பாடு போடுவாங்க வாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு வந்திருக்காங்க அந்த அம்மா.
இவன் பேரு கூப்பிடுற பேர் வச்சிடலாமா?
அதான் சாப்பிட விட்டு வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. அப்படிதானே? சாப்பிட விட்டு வேடிக்கை பார்த்துட்டு வந்திருக்கேடி. உக்காரு உக்காரு.
இவனுக்கு என்ன பேர் வைக்கலாம்?
சாப்பிட்டீங்களா? இவனுக்கா வெள்ளப்பைய
தேங்காய் நார்னு வச்சிடலாமா?
தேங்காய் நார் இல்ல, ஏ வெளுத்த பையல. அவ்வளவுதான்டா. அடப்பாவி, நெக்ஸ்ட் குண்டான திங்கிறான் அடி. குண்டா குண்டானா சோறு திங்கிறான இவன்.
இவன் பேரு ஒயிட்டின்னு வச்சிடலாமா? ஒயிட்டினா நல்லா இருக்காது.
ஒயிட்டி தாங்க.
ஒயிட்டி வேணாம்.
ம் இந்த பாருங்க நம்மால இவ பாக்குறாரு.
ஒயிட்டிங்கிறது வந்து கேர்ள் நேம்.
அடி பாவி, என்னைய கடைசியில இந்த வீட்டுல ஓரம் கட்டிட்டு எல்லாரையும் புதுசு புதுசா கொண்டு உள்ள விட்டுருக்கியடி பாவி. அழகா இருக்கான்ல. சாப்பிடு பாணி. அழகன் அழகி பாக்குறா. என்ன ஒரு ஆனந்தம். ம் சூப்பரா இருக்கீங்க. எம்மா முடியலம்மா என்னால.
பெரிசியான்னு வச்சிடலாமா?
ஆ இவன் ஒரு நாள் தாண்டி ஓடிடுவாண்டி.
பெரிசியா பரவாயில்ல, பெரிசியான்னு வைப்போமா?
நல்லா ஹைட்டா இருக்கான் பாக்குறதுக்கு. பெருசியான்னு வச்சியோ குறைசியான்னு வைப்பியோ போ.
பெரிசியா
செம்ம ஹைட்டா இருக்கான் இவனை. இவனை தான் நான் ஹைட்டா இருப்பான்னு பார்த்தா இவன் அதுக்கு மேல ஹைட்டா இருக்கானே.
பெரிசியா என்ன பேருனே தெரியல.
ப்ரீஷன் கேட்டை வச்சு பெருசியான்னு
யார் விட்டு போயடா நீ? டேய் இந்தடா, இங்கே போய் திரும்பி காரு, இப்படி திரும்பி காரு. டச் பண்ணலாம் விடுறானே. யார் வீட்டு பையன் நீ?
இவனுக்கு பேர் வச்சாச்சு பெரிசியா.
ம், யார் வீட்டு பையன்? எங்கே மூஞ்ச கம்மி, கொஞ்சம் மூஞ்ச காமிச்சுக்கோ.
பிரீஷியன் கேட்.
ஆ என்னடா கண்ணுல என்னமோ கண்ணு மட்டும் தெரியாத மாதிரி கண்ணுல கண்ணாடி போட்ட மாதிரி இருக்க. இங்கே பாருடா கொஞ்சம், இங்கே பாரு. எங்கேயோ சாப்பாடு இல்லாம வந்திருக்கோம். இந்த அம்முனி இழுத்துட்டு வந்திருக்காங்க. வாங்க வாங்க, எங்க வீட்டுல சாப்பாடு போடுவாங்க அப்படியே அங்கே இழுத்துட்டு வந்திருக்காங்க. அம்முக்குட்டி இழுத்துட்டு வந்துட்டு ஒன்றும் தெரியாத பிள்ளை மாதிரி உட்காந்துருக்கா பாருங்க. ம் போகிறான். ஓகே பை ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, thanks for வாட்சிங். நல்லா இருக்குடா, க்யூட்டாக இருக்குடா. ஓகே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொடுமை நடக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
பாருங்க, எல்லாத்தையும் கட்டி போட்டு படுக்க வச்சு விட்டாளுவோம். எல்லாம் நல்ல குடி செய்கிற வேலை. ம்
இவன் தான் பாவம் அனாதையா இருந்துட்டான்.
இவனை பாருங்க, கலட்டி எங்கடி அவன் பாவம், இவனை கலட்டி விட்டாங்க.
இங்க இருக்கான்.
நீ பார்த்தீங்களா? டேய் யார்ரா நீ, என்னமோ உங்க வீடு மாதிரி பட்டை போட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க. உன்னைய கொண்டு உள்ள கூப்பிட்டுட்டு அவ வெளியே ஓடி போயிட்டா.
பெரிசியா பெரிசியா.
ஏய் சண்டை கிண்ட போட்டு விட்டுவாதீங்கடா, எந்திரிங்கடா.
ம், பங்கப்பிரி பங்கப்பிரி மணி ஆகி போச்சு, பங்கப்பிரி.
என்னடா நீ, நீ ஞாவா என்னது இது? எனக்கு ஒன்றும் புரியலையே.
என்ன ஜோக் காட்டுறீங்களா?
இப்படி அட்டாச் ஆகுறீங்க எல்லாரும், என்னால முடியல பாவா.